ஆ முத்து திமுக ஒன்றிய செயலாளர் பொன்னமராவதி அவர்.
இவர்களுடன் இணைந்து ராமலிங்கம் திமுக ஒன்றிய செயலாளர் அறிமுகம். கயிறு வாங்கப்பா, மாடு கயிறு வாங்க.
பேனு வெளில போனதுக்கு அப்புறம் தான் டைம் ஸ்டார்ட் பண்ணுவோம். மாடுபிடி வீரர்களை தவிர்த்துட்டு எல்லாம் வெளில போங்க.
Okay, time start now.
Okay, தற்சமயம் ஆடுகளத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிங்கப்பூர் கொரோனா நலச்சங்கம் தஞ்சாவூர் மாவட்டம் ஸ்ரீ மேகாட்டு கருப்பர் துணையோடு தற்சமயம் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை தருவோம் ஏறுகிறோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். எங்க பார்ப்போம் பரிசு தொகை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். சிங்கப்பூர் கொரோனா நலச்சங்கம் சார்பாக எங்க எங்க காளையினா காளையா இது இல்லையா காலை சிறப்பான முறையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை தஞ்சாவூர் மாவட்டம் ஸ்ரீ மேகாட்டு கருப்பர் துணையோடு சிங்கப்பூர் கொரோனா நலச்சங்கம் காளை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றது. எங்க பார்ப்போம் அந்த காளையை கட்டி தழுவோம் ஏறு தழுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க பார்ப்போம் காளையா காளையர்களா, எங்க பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆறாங்கல் சுரேஷ் ஆண்டியப்பன் அவர்களது காலை சிவகங்கை மாவட்டம் தெற்கூர் அருண் நினைவு குழு தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பாக விளையாடி கடைசி நேரத்தில் வெற்றி வாகை இழந்த சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு வேலங்கப்பட்டி கூலுக்கோனார் காளையின் உரிமையாளருக்கு சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. தற்சமயம் ஆடுகளத்திலே சிறப்பாக முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை சிங்கப்பூர் கொரோனா நலச்சங்கம் ஸ்ரீ மேகாட்டு கருப்பர் துணையோடு பிரசாந்த் அவர்களது காளை. அந்த காளையை கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே வெற்றி பரிசை நிலைநாட்டுவதற்கு காளையா காளையர்களா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கலைமேனி கூட்டத்தில் கைதட்டும் வீரர்களே ஆரவாரப்படுத்துங்கள், சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க பாப்போம் காலையினா இது இல்லையா கால சிங்கப்பூர் கொரோனா நலச்சங்கம் தஞ்சை மாவட்டம் பிரசாத்த பரத காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. எப்படியும் அந்த காலை கட்டிலே தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம்.
கொஞ்சம் ஓரமா நில்லுங்க அண்ணா, கொஞ்சம் முன்னாடி நிக்கிறப்போ ஓரமா நில்லுங்க. ஆமா,
கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க பாப்போம் காலையினா இது இல்லையா கால மதுரை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா எங்க பொறுத்திருந்து பார்ப்பு. மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். எங்க பார்ப்போம் பரிசு தொகை வெல்ல போவது யார் என்று பார்ப்போம். தஞ்சை மாவட்டமா மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸ்ரீ கொன்னையூர் முத்துமாரியம்மன் பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு தேக்காட்டூர் ஊராட்சி இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பரம்நாடு வீர விளையாட்டு நலச்சங்கம் இணைந்து நடத்தும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமாடு மஞ்சு விரட்டு விழாவிலே தற்சமயம் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியில் சிங்கப்பூர் கொரோனா நலச்சங்கம் ஸ்ரீ மேகாட்டு கருப்பர் துணையோடு பிரசாந்த் அவர்களது காலை இங்க கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காளையை எப்படியும் கட்டி தழுவோம், ஏறி தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கலைமேனி கூட்டத்தில் கைதட்டும் ரசிகர்களே உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களை சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள். எங்க பார்ப்போம் காலையினா இது இல்லையா கால திமிர் கொண்டு திடம் கொண்டு திடம் காணும் காளையா மரம் கொண்டு மதி கொண்டு மார் தட்டிடும் வீரர்களா கூர் கொண்டு கால் கொண்டு நாட்டினமாடும் காளையா எங்க பார்ப்போம் அருள் என்ன எங்க கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் எங்க வாப்பம் காளையினா இது இல்லையா கால எங்க தஞ்சை மாவட்டமா மதுரை மாவட்டமா? எங்க வாப்போம்? மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்களா? எங்க பாப்போம்? எங்க தஞ்சாவூர் மாவட்டம் சிங்கப்பூர் கொரோனா நலச்சங்கம் சார்பாக ஸ்ரீ மேகாட்டு கருப்பர் பிரசாந்த் அவரது காரிக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எப்படியும் அந்த காலையை கட்டி தழுவோம் ஏறு தழுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்க பாப்பம் கருமேனி அழகனா? எங்க எங்க பாப்பம்? அடடா, காளையினா இது இல்லையா கால, சிறப்பான காளையா. எங்க மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்களா? எங்க காளையினா இது இல்லையா கால, எங்க வாப்பா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆறாங்கல் சுரேஷ் சாண்டியப்பன் அவர்களது காளை, அந்த காளையை எப்படியும் கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தெற்கூர் அருண் நினைவு குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க பாப்போம் காளையினா இது இல்லையா கால? எங்க சிங்கப்பூர் கொரோனா நலச்சங்கம் எங்க கடுமையான போராட்டம். எங்க பாப்போம் மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்களா? எங்க பாப்போம் காளையோ காளையர்களா, காளையோ காளையர்களா? எங்க பாப்போம்? தற்சமயம் மாட்டாட்டுங்க, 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 மாட்டாட்டுங்க. வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுது. தற்சமயம் ஆடிய மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.